உன் கனவுகளை மெய்ப்பட வைப்பதை நான் உனக்கு செய்யக்கூடிய உன் பக்திக்கு கொடுக்கக்கூடிய பரிசாக நீ வைத்துக்கொள். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உன்னுடைய நலனுக்காக தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எவருடைய புண்ணியங்கள் மேம்படுகின்றதோ அவர்கள் தங்களுடைய செய்கைகளின் பலன்களை மகிழ்ந்து அனுபவிக்கும் தோறும் மோட்சத்திற்கு சென்று வாழ்கின்றார்கள். அது முடிந்த பிறகு கீழே இறங்கி வருகின்றார்கள். தீமைகள் பாவங்கள் அதிகமுள்ள ஆத்மாக்களோ நரகத்திற்கு சென்று தாங்கள் தகுதியுள்ளதோறும் அந்த தீவினைகளின் பலன்களை அனுபவித்து அவதியுறுகின்றார்கள். நல்வினை தீவினை இரண்டும் சம அளவாக இருப்பின் மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்கவும் செய்கின்றார்கள். சுயமான முக்திக்கு அழைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன் உழைப்பின் முயற்சிக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளாக தரப்படுகின்றது. முடிவாக நல்ல வினையானாலும் தீய வினையானாலும் இரண்டுமே முழுமையாக அகற்றப்படும் பொழுது சுதந்திரம் அடைந்து விடுவிக்கப்படுகின்றார்கள். அவரவர்களின் செய்கைகளும் நுண்ணறிவும் மனப்பான்பிற்கும் ஏற்பவே இந்த பிறவியில் நடக்கக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் எல்லா விஷயங்களும் பொதுவாக நமக்கு உணர்த்தக்கூடியது. நாம் அனைவரும் அறிந்தபடியாக சர்வ ஜீவராசிகளுக்கும் 4 விஷயங்கள் தான் பொதுவானது. உணவும் உறக்கமும் பயமும் புணர்ச்சியும். மனித விஷயத்தில் சிறப்பான சாமர்த்தியத்தோடு இயற்கையாகவே ஆக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற எல்லா பிறவிகளையும் விட இந்த மானிட பிறவி அதிகமான உரிமையை எடுத்துக்கொண்டு விடுதலையை பெறுவதற்காக மானிடர்களாய் பிறப்பதற்கு ஆவல் கொள்கின்றார்கள். உன் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாம் அகன்று தூய்மையான நிலையை இப்பொழுது பெற்று நல்வினைகளை சேகரித்து கொள்ளும். நீ செய்த ஒரு சில பாவத்தின் காரணமாக இத்தனை நாள் சோதனைகளை அனுபவித்து கடந்து வந்தாய். புண்ணியத்தின் பலனையும் அனுபவிக்க தவறவிடவில்லை. இப்பொழுது புண்ணியத்தின் பலனை அதிகளவில் பெற்று சாமர்த்தியமாக சிக்கலிலிருந்து தப்பித்து கொண்டு உன் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி அழைத்து செல்வாய். என் மீதான பக்தி உனக்கு தேவையான விஷயங்களை நீயே செய்து கொள்ள உன்னை தயார்படுத்தும். உன் மனதில் நான் இருக்கும் வரை யாராலும் உன்னை வென்றுவிட முடியாது. தைரியமாக இருந்து பல சாதனைகளை இனிமேல் நீ செய்வாய். உன்னுடைய வயதிற்கும் உன்னுடைய முதிர்ச்சியின் நிலைக்கும் சம்பந்தமில்லாதவாறு மிக பெரிய அளவில் திட்டங்களை தீட்டி வெற்றியை பெற்று சாதிப்பாய். உலகமே உன் பக்கம் வரக்கூடிய அளவிற்கு அத்தனை திறமைகளும் உன்னிடமிருந்து வெளிப்படும். உன் மனதில் இருந்து தோன்றக்கூடிய யோசனைகள் அனைத்துமே மிக பெரிய வெற்றியையும் நன்மையையும் உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கும்.
ஞானம் என்ற ஒன்று கிடைத்தால் எல்லாம் தானாக பின்னால் வரும். ஞானத்தை கேள். இறைவன் வேண்டியதை தருவான் என்ற நம்பிக்கை கொள். இறைவனின் மீது நீ வைத்திருக்கின்ற அந்த அன்பும் பக்தியும் எப்பொழுதும் உன்னை கைவிட்டு விடாது. ஆரோக்கியமான வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு தான் அது எப்பொழுதும் உதவியை செய்யும். ஐயப்படாதே, நடக்காதோ என்று பயப்படாதே. உன்னுடைய புலன் இன்பங்களின் மீது வெறுப்பையும் நித்திய அந்நித்திய வஸ்துக்களை பகுத்தறியும் விவேகத்தையும் பெற வேண்டும் என்று விரும்புகின்றேன். என் அன்பு குழந்தையாகிய நீ பல செயல்களை தானாகவே செய்து வெற்றியை பெற்றுக்கொள்வாய். நல்லது நடக்கும்.